சென்னை எண்ணூரில் அமோனியம் கசிவுக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் கருத்து தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் விவரிக்க கேட்போம். முழு விவரங்கள் என்ன சங்கரன்?
வணக்கம் காயத்ரி. கடந்த மாதம் 26ஆம் தேதி நள்ளிரவில் சென்னை எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் உர தொழிற்சாலையில் இருந்து அம்மோனிய கசிவு ஏற்பட்டது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த அம்மோனியம் கசிவு காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கடுமையாக கண் எரிச்சல் உள்ளிட்ட பாதிப்புகளால் பாதிக்கப்பட்டனர். இந்த விவகாரம் தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை எடுத்திருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான முதல் நாள் விசாரணை இன்று நடைபெற்றது. இந்த வழக்கின் போது மாசு கட்டுப்பாட்டு வாரிய தரப்பில் வழக்கறிஞர் பேசும்போது பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். அளவுக்கு அதிகமாக அம்மோனியத்தை 5 மடங்கு அளவிற்கு அளவுக்கு அதிகமாக சேமித்து வைத்திருந்ததும் அந்த குளிரூட்டும் நிலையம் செயலிழந்து போனதும் தான் இந்த அம்மோனியம் கசிவுக்கு காரணம் என்றும், முழுக்க முழுக்க இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடு தவறுதான் காரணம் என்றும் தெரிவித்திருக்கிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய கட்டுப்பாட்டில்தான் இந்த நிறுவனம் இயங்கி வருகிறது என்றும், நடந்த தவறுகள் தொடர்பாக என்ன ஏற்பட்டது என்பது குறித்தும் என்ன பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது என்பது குறித்தும் விரிவாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த நிறுவனம் தற்போது மூடப்பட்டிருப்பதாகவும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதே போன்று தனியார் நிறுவனத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞரும் நிறுவனத்தின் தரப்பிலான பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கில் கருத்து தெரிவித்த தீர்ப்பாயம் இந்த தவறுக்கு காரணமானவர்கள் யாரோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அதே போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதி வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்து இந்த வழக்கு விசாரணையை வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து தீர்ப்பாய நீதிபதிகள் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். காயத்ரி.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.